பிரியமானவர்களே, ஒரு விவாதத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டுமெனில் அந்த தீர்ப்பு சொல்லுகின்றவர்கள் எந்த குழுவையும் சார்ந்திருக்கக்கூடாது. இரு குழுவும் விவாதிப்பதை தெளிவாக கேட்டு ஆண்டவருடைய கிருபையை நாம் நாடி பதில் சொல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நாம் சொல்லும் தீர்ப்பினால் பிளவு உண்டாகாமல் ஐக்கியம், ஒருமனம், ஒற்றுமை உருவாக நாம் அதை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 15ஆம் அதிகாரம் 13 முதல் 21 வசனங்களை நாம் வாசிப்போம். அவர்கள் பேசி முடிந்த பின்பு யாக்கோபு அவர்களை நோக்கி, சகோதரரே, எனக்கு செவி கொடுங்கள். தேவன் புறஜாதிகளினின்று தமது நாமத்திற்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொள்ளும்படி முதல் முதல் அவர்களுக்கு கடாட்சித்தருளின விதத்தை சிமியோன் விவரித்து சொன்னாரே. அதற்கு தீர்க்கதரிசிகளுடைய வாக்கியங்களும் ஒத்திருக்கிறது. எப்படியெனில், மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜாதிகளும் கர்த்தரை தேடும்படிக்கு நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளையெல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது. உலக தோற்றம் முதல் தேவனுக்கு தம்முடைய கிரியைகளெல்லாம் தெரிந்திருக்கிறது. ஆதலால் புறஜாதிகளில் தேவனிடத்தில் திரும்புகிறவர்களை கலங்க பண்ணலாகாதென்றும் விக்கிரகங்களுக்கு படைத்த அசூசியானவைகளுக்கும் வேசித்தனத்திற்கும் நெருக்குண்டு செத்ததற்கும் இரத்தத்திற்கும் விலகி இருக்கும்படி அவர்களுக்கு நாம் எழுத வேண்டுமென்றும் நான் தீர்மானிக்கிறேன். மோசேயின் ஆகமங்கள் ஓய்வு நாள் தோறும் ஜெப ஆலயங்களில் வாசிக்கப்பட்டு வருகிறபடியால் பூர்வ காலம் தொடங்கி சகல பட்டணங்களிலும் அந்த ஆகமங்களை பிரசங்கிக்கிறவர்களும் உண்டே என்றான். இந்த பகுதிக்கு நாம் யாக்கோபின் தலைமைத்துவம் என்று நாம் பார்க்கலாம். தலைமைத்துவ பொறுப்பை எடுப்பவர் ஆண்டவரை தலைவராக ஏற்றிருக்க வேண்டும். யாக்கோபு இயேசு கிறிஸ்துவின் சகோதரனும் திருச்சபையின் தூண்களில் ஒருவராக கருதப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். இவருடைய முழங்காலை பற்றி கூறும் பொழுது இவருடைய முழங்கால்கள் ஒட்டகத்தின் முழங்கால் போல இருக்கும் என்றும், ஏனென்றால் அவர் அடிக்கடி ஜெபம் பண்ணுவார், அதுவும் அதிகமான நேரம் முழங்காலிலே நின்று ஜெபிப்பார் என்று அவரை பற்றி கூறப்பட்டுள்ளது. யாக்கோபு தன் மனதில் யூகித்ததை கூறாமலும் பாரபட்சம் காண்பியாமலும் ஆண்டவரின் சித்தம், அவருடைய நோக்கத்தை வேதாகமத்தின் அடிப்படையில் கூறுகின்றதை நாம் காண முடிகிறது. ஆகவே எதுவாக இருந்தாலும் நாம் ஆண்டவருடைய வேத வார்த்தையின் அடிப்படையில் நாம் அதை செய்ய வேண்டும். வசனம் 16, 17 நாம் பார்க்கும் பொழுது, எல்லா மனுஷரும் தேவனை தேடும்படிக்கு என்று கூறும்போது உலக மக்கள் அனைவரும் ஆண்டவரை தேடி வருவார்கள் என்பது நிச்சயமாக உள்ளது. அதற்காக ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளபடி விழுந்து போன மக்களை ஆண்டவர் மறுபடியும் எடுப்பிப்பார். பாவத்தில் விழுந்து வாழ்க்கை பழுதாய் போனதை அவர் சீர்படுத்துவார். தங்களது பாவ வாழ்க்கையை உணர்த்துவார். அவர்களை செவ்வையாக நிறுத்துவார். திரும்பவும் அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ கிருபை செய்வார் என்று நாம் காண்கின்றோம். ஆண்டவரின் அன்பை விட்டு தூரம் போன எல்லாரையும் அன்புக்குள் வரவழைப்பார். ஆகவே புதியதாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்பவர்கள் மேல் பல சட்டத்திட்டங்களை கூறி அவர்களை சோர்வுறச் செய்யாமல் அவர்கள் ஆண்டவரில் நிலைத்திருக்க நாம் அவர்களுக்கு புத்தி சொல்லுகின்றவர்களாக இருக்க வேண்டும். எந்தெந்த காரியங்களுக்கு அவர்கள் விலகி இருக்க வேண்டும் என்றும் மாமன்றத்திலே கூறப்பட்டது என்று நாம் வாசிக்கிறோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, புதிய விசுவாசிகளை அன்புடன் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஐக்கியம் அருள கிருபை தாரும் தகப்பனே. ஆமேன்.